மே இருபத்தி ரெண்டு தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு கரைபடிந்த நாளாக அமைந்துவிட்டது. இதற்கு முழு பொறுப்பு தமிழக அரசு, தமிழக முதல்வர்தான் ஏற்க வேண்டும். தூத்துக்குடி மாநகரத்தில் முதலில் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை திரும்பப் பெற வேண்டும். பல்லாயிரக்கணக்கில் குவிக்கப்பட்டிருக்கிற காவல்துறையினரை அங்கிருந்து திரும்பப் பெற வேண்டும். கைது செய்யப்பட்டிருக்கிற அனைவரையும் நிபந்தனையின்றி உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர், கூடுதல் கண்காணிப்பாளர் ஆகியோரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். ஆட்சியரையும் கண்காணிப்பாளரையும் பணியிட மாற்றம் செய்திருக்கிறார்கள். அவர்களை உடனடியாக சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். இது குறித்து ஒரு நபர் விசாரணை கமிஷன் நியமித்திருக்கிற நியமித்திருக்கிற அரசு அதற்கு பதிலாக இதற்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்றை அமைக்க வேண்டும். சிறப்பு புலனாய்வு குழு. இருபத்தி ஐந்தாம் தேதி திமுக தலைமையிலான தோழமை கட்சிகள் இதனை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறோம். சென்னையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக மற்றும் இஸ்லாமிய கட்சிகள் ஒருங்கிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறோம். நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகிறது. அந்த நகரம் இன்னும் மரண பீதியிலிருந்து விடுபடவில்லை. வெறிச்சோடி போய் கிடக்கிறது. காவல்துறை நடத்திய தாக்குதலால் சிதறி ஓடிய மக்களின் காலணிகள் ஆங்காங்கே குவிந்து கிடக்கின்றன. ஒரு யுத்தம் நடந்த பூமியை போல அது இன்னும் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அமைச்சர்களோ துணை முதல்வரோ முதல்வரோ யாரும் அந்த பகுதிக்கு செல்லவில்லை என்பது மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கிறது. இந்த நிலையில் ஆளுநரை அவர்கள் சந்தித்து பேசியது என்ன என்று நமக்கு விளங்கவில்லை. உடனடியாக முதலமைச்சர் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை தர வேண்டும். இந்த பிரச்சனை இந்த படுகொலையால் அடங்கிவிடும், இனி யாரும் போராட மாட்டார்கள் என்று அரசு தப்பு கணக்கு போடக்கூடாது. ஒட்டுமொத்த தமிழகமே கொந்தளித்து போய் கிடக்கிறது. ஆகவே இது மேலும் பன்மடங்கு வீரியம் பெறுமே தவிர நீர்த்து போகாது. அந்த ஆலையை மூடுவது ஒன்றுதான் இதற்கு நிரந்தரமான தீர்வு. எனவே மத்திய மாநில அரசுகள் ஸ்டெர்லைட் ஆலையை மூடுவோம் என்கிற வாக்குறுதியை மக்களுக்கு உடனடியாக வழங்க வேண்டும், மூட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.